தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் உனக்கு அதிமுக்கியமான செய்திகளை சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்ல போகின்றவர்கள்தான் உன்னுடைய இல்லத்திற்குள் தேவையில்லாத செய்வினைகளை செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம் என்பதையும் அவர்கள் எதற்காக இதை செய்தார்கள் என்பதையும் என் குழந்தைக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி இங்கு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளினால் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்கின்ற எல்லைக்கு செல்ல துணிந்து விட்டார்கள். அவர்கள் நினைப்பது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி காட்ட முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களின் எண்ணங்கள் முழுவதும் உன்னை எப்படியேனும் அழைத்துவிட வேண்டும் என்பதில் மட்டும்தான் இருக்கின்றது. எதை பற்றிய கவலைகளும் அவர்களுக்கு இல்லை. நான் எவ்வளவுதான் அவரிடத்தில் எடுத்துரைத்தாலும் அவர்கள் திருந்த போவதாக இல்லை. அவர்களின் இல்லத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பார்ப்பதற்கு அவர்களுக்கு நேரமில்லை. நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? சிரிக்கின்றாயா? அழுகின்றாயா? எதையாவது புதிதாக செய்கின்றாயா? எங்கேயாவது வெளியில் செல்கின்றாயா? யாரை அழிக்கின்றாயா? யார் உன்னோடு நட்பு வைத்திருக்கின்றார்கள்? யார் உன்னோடு எதிரியாக நிற்கின்றார்கள் என்பதை பற்றி மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னை பற்றிய தகவல் அதிகமாக தேவைப்படுகின்றது. உன்னை பற்றிய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று சுற்றி நடக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு உனக்கு சேவினைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்து இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய இல்லத்திற்கு வந்தால் அங்கு ஏதேனும் பொருட்கள் கிடைக்குமா, அதை வைத்து சேவினைகளை செய்யலாமா என யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இதை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயம் நீனும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, செய்வினைகளை செய்ய நினைப்பவர்களுக்கு அது மீண்டும் மீண்டும் செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. எவன் ஒருவன் ஒரு விஷயத்தை செய்கிறான் என்றால் அவனுக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. அதுவே கெட்ட எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை செய்யும் போது அது அவன் வாழ்க்கையில் அப்படியே நடந்து திரும்பி நடந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த கருப்பன் உனக்கு துணையாக நிற்கும் போது அவன் உன்னுடைய வாழ்க்கையில் எதை நினைத்துவிட நான் விட்டு விடுவேனா என்ன? அவர்கள் செய்ய நினைத்ததை எல்லாம் நான் குடியிருக்கின்ற இடத்தில் செய்துவிட முடியுமா?
ஆனாலும் அவர்களால் ஆன முயற்சிகளை நீங்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உன் இல்லத்தில் அடிக்கடி வந்து நீ பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இல்லை என்றாலும் அவர்கள் முன் வந்து எதையாவது ஏதோ ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். உன்னை குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டு அதில் குளிர்காய நினைக்கின்றார்கள். அப்படி அவர்கள் உள்ளே வரும்போது என்ன சொல்ல முடியும் என்று எதுவும் சொல்லாமல் நீ அவரிடத்தில் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் விலகி சென்று கொண்டிருக்கின்றாய். இருக்கின்ற ஒரு உறவு உன்னோடு அவர்களை எல்லாம் உள்ளே அழைக்க வேண்டும். அடிக்கடி உனக்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டு சண்டையிட்டு கொண்டிருக்கின்றார். அந்த எச்சரிக்கையானது இந்த கருப்பன் வாயிலிருந்து வருகிறது என்பதையும் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. உனக்கு ஒரு விஷயம் தெரிந்தாலும் அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். வீட்டுக்குள் வருகின்ற ஒருவரை வெளியில் போ என்று எப்படி உன்னால் சொல்ல முடியும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? நீ நினைப்பது தவறில்லை. நாம் ஆனாலும் இவர்களால் உனக்கு கெடுதல் நடக்கப் போகிறது என்று தெரிந்த பிறகு அதனை நீ செய்யக்கூடாதல்லவா? அது மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்து விடும் அல்லவா? அதனால் தான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் செய்வினை செய்ய நினைப்பவராக இருக்கட்டும், எந்த ஒரு வகையிலும் நீ கெட்டு போக வேண்டும் என்று உனக்கு செய்வினைகள் செய்துவிட வேண்டும் என்று நினைப்பவர்களை விட்டு விலகி நிற்க வேண்டும். என் தங்கமே, அப்பன் சொன்னவுடன் நீ பயப்பட தேவையில்லை. அப்பன் உன்னோடுதான் எப்போதும் துணையாக இருக்கின்றேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். ஆனாலும் இவரிடத்திலிருந்து நீ சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமான விஷயம். யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், போகவும் முடியாது என்பதை நீ புரிந்து கொண்டு அவர்கள் செய்ய நினைப்பதை போகட்டும் என்று இறுதியில் நடக்கப் போவது இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள். அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்தாலும் அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய வலிமை உன் அப்பன் என்னிடத்தில் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் அவர்களுக்கு எத்தனையோ முறை முயற்சிகளையும் எச்சரிக்கைகளையும் கொடுத்தேன். அவர்கள் மீண்டும் மீண்டும் இதை செய்கிறார்கள் அல்லவா? அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இதையெல்லாம் கேட்கும் கேட்காதது போல் அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வீட்டிற்குள் வந்து அங்கு என்ன இருக்கிறது என்று நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இங்கு என்ன இருக்கிறது எப்போதுமே நோட்டமிட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் எதை சாதிக்க முடியாவிட்டாலும் சின்ன சின்ன விஷயங்களில் உன்னுடைய மனதை குழப்பி விடுகின்றார்கள்.
உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டு இருப்பார்கள். அதற்கு ஒருபோதும் தயங்கி நிற்காதே. இவர்களை அடையாளம் கண்டு இதற்கு பிறகு இவருடைய உறவு தேவையா, இவரிடத்தில் எப்படி பழக வேண்டும், இவரிடத்திலேயே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த இடங்களை இவர்களை தவிர்த்து விட வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான சந்தர்ப்பங்களையும் உன் அப்பன் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். அதை இனி ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கு இப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடிய அந்த இரண்டு பெயர்களுடைய முதல் எழுத்தை நான் உனக்கு கூறியிருக்கிறேன். இதில் முக்கியமான ஒருவரை தூண்டி விடுபவரின் பெயர் என் பிள்ளை எந்த ஒரு பெயர் கா என என்ற எழுத்தில் ஆரம்பிக்கின்றதோ அந்த வரிசையில் வருகின்ற ஒரு எழுத்தாகவும் அவருடைய பெயர் இருக்கலாம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் செய்ய நினைக்க வேண்டும் என்று மனதிற்குள் அவருக்குள் கெட்ட எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் அவர்கள் அந்த முயற்சியில் தொடங்கவில்லை. இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாமா என்ற யோசனை மட்டும் அவர்களுக்கு பலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீ அழ வேண்டும், அழுகை காண வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். உன்னை கண்டால் அவர்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டும் அவர்கள் நினைக்கிறார்கள் தெரியுமா? என் பிள்ளை, இன்னொரு முக்கியமான விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். அது என்ன தெரியுமா? இவர்களெல்லாம் வெறும் வாய்ப்பேச்சுக்கு மட்டும்தான் ஆவார்கள் என்று உன்னிடத்தில் சொல்ல வேண்டும். இவர்கள் எல்லாம் அதை செய்து விடுவேன் என்று செய்து விடுவேன் என்று சொல்கிறார்களே தவிர ஒருபோதும் அதை செய்வதற்குரிய பணம் அவரிடத்தில் கிடையாது. அந்த அளவிற்கு அவரிடத்தில் தைரியமும் கிடையாது. மனதிற்குள் ஒருவரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே மேலோங்கி நின்று கொண்டிருக்கின்றது. எனவே என் தங்கமே, இவர்கள் அப்படி வேறு யாரையாவது தேடி சென்று உனக்கு செய்வினைகள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட அங்கே இந்த கருப்பன் அனைத்தையும் அனைத்தையும் முறையடித்து விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை கஷ்டங்களும் அத்தனை துயரங்களும் இவ்வளவு கஷ்டங்களையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதற்கான தீர்வினை இந்த கருப்பன் கொடுப்பதற்காக அந்த அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்கினை முழுமையாக கேட்டு அப்பன் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ உன் வீட்டில் நீ செய்ய வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் செய்வினையாக இருந்தாலும் செய்வினையால் செய்யப்பட்ட வேதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் என் பிள்ளை அனைத்தும் உன்னை விட்டு ஓடிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால் முக்கியமான விஷயம், இந்த வாக்கினை முழுமையாக கேட்டு வரும் என் பிள்ளை, நீ அப்படியே செய்ய வேண்டும். அப்படி ஒரு முறை செய்தால் இப்போது நீ படும் கஷ்டங்களானது உன்னை விட்டு விலகி உன் வீட்டை விட்டு வெகு தொலைவில் ஓடிவிடும். அப்பன் சொல்லும் வார்த்தைகள் எப்போதும் உனக்கு வேத வாக்கு என்று நீ நம்பிதான் சொல்ல கூடிய சூழ்நிலையும் விஷயத்தையும் முழு மனதோடு செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்போது நீ பல கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் சொல்லக்கூடிய கஷ்டம் உன் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக குறிப்பிட்ட கூடிய ஒருவரால் தான் அது செய்யப்பட்டிருக்கும். இப்போது அதை முழுமையாக நான் சொல்லப் போகின்றேன். நீ அனைத்தும் கேட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ சோதித்துப்பார். ஏனென்றால் நான் சொல்கின்ற உன் வாழ்க்கையில் நடக்கிறதா இல்லையா என்பதை நீ முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சில நாட்களாகவே உன்னுடைய அனைத்து விஷயங்களும் எதிர்மறையாக நடக்கிறது. எந்த விஷயம் எடுத்தாலும் தடை, எந்த விஷயத்தை செய்ய போனாலும் தடை, எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் உனக்கு மன நிம்மதி கிடையாது. அதே போல என் பிள்ளை, அதில் உனக்கு மன நிம்மதி கிடையாது. உன்னுடைய எதிர்மறையாக நம்பி இருக்கின்றவர் சில பேர் உனக்கு எதிரியாகவும் மாறி இருக்கின்றார்கள். உன்னுடைய பேச்சை சில இடங்களில் கேட்பதும் கிடையாது. உன்னுடைய வார்த்தைகளுக்கு எந்த ஒரு இடத்திலும் மரியாதை கொடுப்பதும் இல்லை. என் பிள்ளையே, ஆரம்ப கட்டத்தில் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன். உன்னுடைய துக்கத்திலும் துயரத்திலும் சந்தோஷத்திலும் கஷ்டத்திலும் நான் உன்னோடு துணையாக இருப்பேன். ஒவ்வொரு நாளும் உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று சொல்லி இன்று உன்னிடத்திலே இருந்தால் என்ன, இல்லாவிட்டாலும் என்ன, நீ அழுதால் என்ன, அழகாவிட்டால் என்ன, நீ எல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது என்று, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது என்று இப்போது பேசுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையிலும் உனக்கே தெரியாமல் சில ஏமாற்றங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போது அதை உன் அப்பன் உனக்கு தெளிவுபடுத்தி விட்டேன். அதை தெரிந்து கொண்டு எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் உனக்கு மன நிம்மதி கிடையாது. அதே போல என் பிள்ளை, நீ உன்னுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் உனக்கும் எதிர்மறையாக திருப்பி விட்டிருக்கின்றார்கள். சில பேர் உனக்கு எதிரியாகவும் மாறிவிட்டார்கள். உன்னுடைய பேச்சை சில இடங்களில் கேட்பது கூட இல்லை. உன்னுடைய வார்த்தைகளுக்கு எந்த ஒரு இடத்திலும் மரியாதை கொடுப்பதும் இல்லை.
ஆரம்ப காலகட்டத்தில் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன், உன்னுடைய துக்கத்திலும் துயரத்திலும் கஷ்டத்திலும் உன்னோடு நான் துணையாக இருப்பேன், ஒவ்வொரு நாளும் உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று சொல்லி இன்று உன்னிடத்திலேயே நான் இருந்தால் என்ன, இல்லாவிட்டாலும் என்ன, நீ அழுதால் என்ன என்று அழுகாவிட்டால் என்ன, நீ எல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது என்று நீ எல்லாம் ஒரு என்று இப்போது பேசுகின்றவர் மத்தியில், அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் என் பிள்ளை நீ உன்னுடைய உடைமைகளையும் உன்னுடைய புகைப்படத்தையும் வைத்து இந்த செய்வினைகளை செய்து விட்டார்கள். அவர்களால் அதை மட்டும்தான் செய்ய முடியும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இந்த கருப்பன் காவல் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று தெரிந்தும் இதை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதன் பிறகு பாதிப்பு தான் இன்று உனக்கு சிறு சிறு உபாயத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் என்று அவர்கள் புரியவில்லை. திடீரென்று உடல்நிலை சரியில்லையாக போகும். திடீரென்று செல்லமாக வளர்த்த உன்னுடைய வீட்டு பிராணிகள் உடல்நிலை சரியில்லாமல் போகும். ஏன் இப்படி ஆகிறது என்று தெரியாமல், என் குழந்தை ஏன் இப்படி நடக்கிறது என்று தெரியாமல், என் பிள்ளை ஒன்றும் புரியாமல் நீ புலம்பிக் கொண்டிருப்பாய். என் தங்க பிள்ளையே, அப்படி இருக்கும் சில விஷயங்களில் உன் வாழ்க்கையில் நமக்கு நல்லதே நடக்கும் என்று நம்பினாலும் உன்னுடைய வீட்டில் இந்த கருப்பன் உனக்காக காவல் காத்து கொண்டிருப்பேன் என்று தெரிந்தும் இதை இவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதன் பாதிப்பு தான் உனக்கு சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றது. உனக்கு பணம், செல்வம், புகழ் அனைத்தையும் மாற்றிக் கொடுப்பேன். உன்னுடைய கஷ்டம் பிரச்சனையை தீர்ப்பேன். இதை காட்டிலும் இந்த கயிறை என் பிள்ளை நீ கட்டிக்கொள் என்று எவராவது உனக்கு சொன்னாலும் இல்லை, நல்ல பூஜை போடுகிறேன், நம் மிக பெரிய இந்த பூஜையை போட்டால் மிக பெரிய வெற்றியை நீ பெறுவாய் என்று எவராவது ஏமாற்றினாலோ, தேவையில்லாத வேலைகளை யாராவது செய்தாலோ அதில் உனக்கு பாதிப்பு ஏற்படும். என் குழந்தையே, இது உனக்கு உன்னுடைய அப்பனின் எச்சரிக்கை. இந்த உலகத்தில் பேராசை படக்கூடாது. பல பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த பேராசை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது உனக்கு உருவாக கூடாது. அதற்காகத்தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் வந்து எச்சரிக்கையாக இப்போது உன்னிடத்தில் இதை சொல்லி விடுகின்றேன். நான் உடனே பணக்காரனாக மாறிவிட வேண்டும், உடனே வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிட வேண்டும், தோட்டங்கள் வாங்க வேண்டும், பங்களாகள் வாங்க வேண்டும் என்று இதற்காக சிறு பூஜை பரிகாரம் நடத்தினால் போதும் என்று யாரையாவது சொன்னார்கள் என்றால் அப்பேற்பட்ட உன்னை அவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டால் மிக பெரிய வண்ணத்தில் தான் உன்னை தள்ளிவிடப் போவார்கள் என்பதுதான் உண்மை. இந்த இடத்தில் நீ எப்போதுமே பேராசை கொஞ்சம் கூட சிந்திக்காமல் இதையெல்லாம் செய்தால் உன்னுடைய உடைமைகளை எல்லாம் இழந்து விடுவாய், உன்னுடைய பணத்தையும் இழந்து விடுவாய், அல்லது உன்னுடைய உறவுகளையும் இழப்பாய் என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் உறவுகளை இந்த கருப்பன் உனக்கு நான் ஏற்கனவே இதை நீ பயப்பட வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றேன். உனக்கு நான் துணையாக இருப்பேன். உன் கஷ்டங்களுக்கும் நான் துணையாக இருப்பேன்.